ஆக மொத்தம் குடிக்க மாட்டேன்ற அப்படின்னா என்ன? ஆக்டிங் போட்டுனுக்குறா ஃப்ரெண்ட்ஸ். பாத்தீங்கன்னா சிரப் குடி சொன்னாக்க குடிக்கவே முடியாதுங்கிறா. கசப்பு தான்.
நாலுல ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஏய் மருந்துனா அப்படிதான் இருக்கும் அக்ஷயா.
நாலுல இருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம்டா ப்ளீஸ்.
என்னடி சார் டயட்டா இருக்க போற அழுது பாரு.
எப்பா, யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களே?
குடிடி, அதை குடிச்சாதான் சரியா உடம்பு.
என்னால முடியலடா, இது குடிக்கிறது கஷ்டமா இருக்கு ரொம்ப.
ஏண்டி அரை கிளாஸ் தாண்டி குடிக்க சொன்னாங்க, அது காமி.
இன்னும் கொஞ்சம் தாண்டா இருக்கு, வேணாம்டா.
அரை ஒரு வாய் தான் குச்சிக்கிறியே, குடிச்சிரு அக்ஷா, வெறுப்பேத்தாத. என்ன நடிக்குது நடிக்குது
எனக்கு இந்த சிரப் மட்டும் எப்பவுமே பிடிக்காதுடா, எனக்கு செட் ஆகாது.
அக்ஷயா, குழந்தை மாதிரி பண்ணுகிறடி நீ.
ஸ்மெல் ஒரு மாதிரி.
ஐயோ, ஒரு கல்யாணம் பொண்ணு மாதிரியா நடந்துக்கிற, ஒரு மருந்து குடிக்க முடியல, அவ்வளவுதான். இறக்க இறக்க இருக்கு.
நீ சொல்லாத,
என்னத்தா?
இறக்குன்னு சொல்லாத, எனக்கு வாந்தி.
சரி இறக்காத, குடி.
நீ சொல்லாத, நான் குடிக்கும் போது
சரி ஓகே, நான் எதுவுமே சொல்ல, நான் குடிச்சிருக்கேன்.
ஓ ஏசப்பா, என்னால குடிக்கவே முடியாது.
என்னடி ஒரு மருந்துக்கு போய் இப்படி பண்றது இப்ப தாண்டி பாக்குறேன் நானு.
எனக்கு இதுதான் ரொம்ப பெரிய ஒரு டாஸ்க். எது வேணா நான் பண்றேன், இதெல்லாம் பண்ண முடியாது.
டாஸ்கா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டாஸ்க் பார்க்கலாம் இன்னைக்கு.
நாலுல இருந்து சரி, நாலுல இருந்து குடிச்சிடண்டா. வேண்டாம், உண்மையாவே வேண்டாம், முடியலடா சத்தியமா.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
நீ குடிக்க முடியலடா, ப்ளீஸ்டா.
ஏய் என்ன பிரச்சனை? அப்படியே கண்ணு முடியும்னு இறக்கு இறக்கல. சரி குடி குடி குடிச்சு முடியும்டி உன்னால சத்தியம்.
உன்னை இறக்கிடுவேன் இப்ப நானு.
எங்க இறக்கிடுவ? கிணத்துலையா? அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். மோந்து பார்க்காத மோந்து பார்க்காத, மூக்கு மூடி.
சொல்லாத.
சரி மூக்கு முடிக்கா, அப்ப மோந்து பார்த்தா தான் தெரியுமே அந்த கசப்பு. ஐயா இது வேலைக்கே ஆகுதுப்பா இது. டைம் பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது பாருங்க, என்னை தூங்க விடாம கண்ணுங்கெல்லாம் ஒரு மாதிரி சொக்குது எனக்கு. குடிக்க மாட்டேன் இப்போ நீ.
நாலுல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
நாலுல இருந்து ஸ்டார்ட் பண்ணது இது டயட் கிடையாது, இது மருந்து.
சரி, அந்த வேர்வை பிடிக்கிற அந்த வேர்வை பிடிக்கிற தண்ணி இருக்கு, அது போய் சூடு பண்ணிட்டு வந்தாங்க, அதுவும் குடிச்சிடுவேன்.
இரேன் இரேன், இது ஏன் சூடு பண்ணோம்? அது பாரு புகை வருது.
போயிடுச்சாங்க.
சரி லைட்டா சூடு பண்ணிக்கலாம்.
இப்ப பண்ண வந்துடும், அதுவும் குடிச்சிடுறேன்.
அப்படியே நான் பண்ணாதான் அதில் ஊத்திடலான்னு பாக்குறேங்கண்ணா. அந்த ஜோக்கே வேணாம். குடி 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 குடி. நீ முச்சாதான் இங்க நான் வருவேன் நான். நைஸா அப்படியே பெட்ல ஊத்திடலான்னு பாத்தியா? பெட் கவர் இருக்கும், அதுக்கும் அதே ஒரே மாதிரி இருக்கும்னு. ஐயா ஷாக் அடிக்குதுப்பா.
இது ஆக்ஷன் மேடம்.
பார்த்துமா.
மேடம், இது ஆக்ஷன்.
நாள் முடி முன்னாள் முடி மோட்டிவேஷன் சாங் படவா? இன்னும் எவ்வளோ இருக்குது பாருங்க, ஒரு வாய் தான் இருக்குது. அது ஒரே வாயில ஊத்திடலாம். இவ வேணும்னு பண்ணிட்டு இருக்கா ஒரு நேரம்.
நீ குடிவா.
நான் ஏன் குடிக்கிறேன்? எனக்கு உடம்பு நல்லா தான் இருக்குது. ஐயோ இது மாத்திரைலாம் போட்டுரு. இது என்னடி சிரப்புக்கு போய் இப்படி பண்ற? அவ்வளோ கசக்குது அது. நல்லது நாத்தடிதா கெட்டுக்கிட்டு போயிச்சோ.
நான் தெரியுது.
என்ன பண்ற?
நாளைக்கு குடிச்சிக்கிறேன் பேலன்ஸ் ப்ளீஸ்.
பேலன்ஸ் இது எப்படி நாளைக்கு குடியேன்? ஒரு ரூபாய் தான் இது ஏந்துரு. அவ்வளவுதான் அவ்வளவுதான் வந்துச்சு, அந்த பவர் வந்துருச்சு. இப்போ இறக்கு. ம் சரி சரி, இறக்குன்னு சொல்லக்கூடாதா? ஆக்சுவலி எனக்கு ஒரு டவுட் ரீ. ஓ மருந்து கெட்டு போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? விஷம் ஆயிடுமா? இல்லை நல்ல மருந்து ஆயிடுமா? எப்படி ஆகும்? விஷம் கெட்டு போயிடுச்சுன்னா?
அவன் நான் இருக்கிற வயிற்றுச்சலைங்க நோண்டி நிற்காத.
சரி ஓகே ஓகே. பிலிப்ஸே ஆனா பிலிப்ஸே சீக்கிரம் டைம் ஆகியா?
நானும் குடிக்க மாட்டேன் இனிமே. நான்லாம் குடிக்க மாட்டேன், சத்தியமா குடிக்க மாட்டேன்.
ஏய் ஒரு மாசத்துக்குள்ளே சொல்லிடுறாங்க, என்ன விளாண்டுக்கிறியா அப்படின்னா?
நான்லாம் குடிக்க மாட்டேன். ஐயோ என்னால முடியல, ஒரு நாளைக்கு என்னால முடியல, டெய்லிலாம் குடிக்க மாட்டேன்.
ஏய் ஏன் இப்படி பண்ணுகிற? ஃப்ரெண்ட்ஸ் உங்க வீட்டில் இந்த மாதிரி மெண்டல் இருந்ததுன்னா டேக் பண்ணுங்க இந்த வீடியோவில். மூக்கு நோண்டி ஐயோ முடிடி இப்படி பண்ணாதடி. ஆஹா இது சரிப்பட்டு வராது. அப்படியே வாயை பிடிச்சி கடை படம் படம்னு ஊத்த போறேன் வாயிலே.
அப்படியே மூஞ்சில வாங்கியிருப்பேன்.
வாங்கி இருப்பியா?
நான் எதுவும் நடக்காது.
வாங்கி எடுத்து திரும்ப இன்னொரு அரை கிளாஸ் குடிக்கணும், அவ்வளோதான்.
ஐயோ எஸ் ஃப்ரெண்ட்ஸ், எதை வேணா பண்ண, சிரப் மட்டும் என்னால குடிக்கும்.
நாட்டியம் காட்டுனுங்கிறாங்க இந்த அம்மா. இப்போ நாட்டியம் காட்டுனுங்கிறாங்க அரை கிளாஸ் இது வச்சுன்னு. உச்சி முடின்னு நீ வந்து இது குடிக்கிற, மில்க் ஷேக் குடிக்கிறேன்னு நினச்சி.
ஏய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
சரி நான் அதுவும் பேசல. ஆ சுடுதா சாமி? எவ்வளோ இதுன்னா? ஏய் என்ன அடியாது, ஒரே வாய் கூட இல்லடி அது. பட்டுன்னு இறங்கிட்டு போயிடலாம். குரங்கு மாதிரிலாம் பண்ணுது அலட்சியா. கை வேற வலிக்குது வீடியோ எடுத்து எனக்கு.
போறது
எந்த ஸ்மெல்லு நல்லா இருக்கு டெக்னிக்லாம். இந்த மாதிரிலாம் பண்ணுமா? மக்களை கேட்டுக்கோங்க. ஸ்மெல் போகிறது குரங்கு மாதிரி பண்ண போகுது. அவ்வளோதான் அவ்வளோதான். அப்படியே இறக்கு இறக்கு இறக்கு. இந்த பொண்ணு வேலைக்கே ஆகாது. ஏய் குச்சி முடிடி அடிச்சா கடுப்பாவதுடி. பார்க்குறவங்களாம் வெறியாடுவாங்க சத்தியமா.
நீ குடிக்காதடா, நீ வந்து கையெல்லாம் குடிக்காத. நீ குடிக்காத, இப்ப நீ வாந்தி வர மாதிரி ஆச்சு. நீ குடிக்காத.
போட்ட பேர் போட்ட பேர் கையே தொடலாங்க நான். கேமரா நீங்களே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை நான் தொட்டனான்ட்டு தொடவே கிடையாது.
கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு.
எத்தனை வாட்டி சொல்லுவேன்? ஸ்டார்டிங் ஸ்டார்டிங்ல சொல்லிட்டீங்க எஸ் அப்பா, ஸ்டார்டிங்ல சொல்லிட்டீங்க எஸ் அப்பா.
எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க எனக்காக, எல்லாமே சரியாயிடும்.
குடிங்க,
சிரப் குடுத்தாங்க குடிக்கிறதுக்கு, என்னால முடியல அது குடிக்கிறதுக்கு, உண்மையாவே முடியல.
குடிச்சுதான் ஆகணும். இந்த வாரம் டெய்லி குடிக்கணும், இப்பயே பழகிக்கோன்ற.
நான்லாம் குடிக்க மாட்டேன், எங்கன்னா தூக்கி அடிப்பாங்க டப்பாவை.
நீ குடிச்சுதான் ஆகணும், நீ குடிச்சுதான் ஆகணும். என்னது, நான் புதுசு வாங்கின்னு வருவேன். பாத்தீங்களா என்ன டப்பா மாதிரி இது? நேற்று இப்படி போட்டு வச்சுட்டு எல்லா பொருளையும்
எங்க வீடு அப்படிதான் குப்பை குளமா இருக்கும், கொஞ்சம் கோச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும்.
அவங்க கோச்சிக்க மாட்டாங்க. நீ குடி.
நாங்க சுத்தி இருக்க இடம் மட்டும் நீட்டா இருக்கும்.
ஆமா, இது மட்டும் லைட்டா, இங்க மட்டும் லைட்டா பெருக்கி விட்டுக்கிறாங்க அந்த அம்மா. அவ்வளோ தாண்டி, அவ்வளோ தாண்டி ஃபினிஷ். இன்னும் டூ பர்சன்டேஜ் தான் இருக்கு அதுல. முடிய போகுது, முடிய போகுது கைஸ். இப்போ கொரில்லாவா மாறிட்டு இருக்கா குரங்குல இருந்து.
இப்ப அடுத்து நான் வேது குடிப்பேன்.
வேது குடிக்கணும். ஆமா, அதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் சூடு பண்ணிட்டு வரேன். அதுதான் முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். சிறப்பு முடிச்சிரு, முடிச்சிரு, லாஸ்ட் படிச்சிரு. இது நான் போய் பார்த்துட்டு வரலாம். இருங்க ஃப்ரெண்ட்ஸ். பா, ஃபைனலி முடிச்சிட்டாளாம். நான் போய் வேறு போட்டு சூடு பண்ணிட்டு வரலாம் இதை. Hi, good night.
அடிக்கடிக்கு இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடுற ஃபுட்டு இதெல்லாம் வந்து நாங்க சரியா சாப்பிடுறது இல்ல.
ரொம்ப பெருசா போகுது, என்ன ஃபர்ஸ்ட் எடுவா ஆல்ரெடி.
சாப்பிடுற ஃபுட்டுன்னா வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டாவே சாப்பிட்டுட்டு இருக்கோம். அவன் வேற கத்திட்டே இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம போலாம், பின்னாடி போவோம் வாங்க வீடியோக்குள்ள இருக்கலாம்.
கதவை தொற, கதவை தொற,
கத்தினே இரு அப்படியே.
கதவை தொறடி வாடி.
கொஞ்ச நேரம் சிறப்பு கலோட பனிஷ்மெண்ட் இல்லை.
சூடு வச்சிருவேன் சத்தியமா.
மாமா கோவம் வந்துருச்சு.
கிச்சன் ஒரு ஆள் நிக்கிற மாதிரி தான்
கிச்சன் வந்து ஒரு ஆள் நிக்கிற மாதிரி தான் இருக்கு. நாங்கள் வேற வீட்டுக்கு போயிடுவோம், பெரிய கிச்சனை நான் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். கோச்சிக்காதீங்க, எல்லாத்துக்கும் கோச்சிக்காதீங்க, கோச்சிக்காதீங்க.
நான் போச்சு மாட்டாங்க.
நீங்க கோச்சிக்க மாட்டீங்க, நான் தான் உங்கள்கிட்ட கோச்சிப்பேன். எனக்கு லைக் பண்ணலனா.
சூடாகுது பாருங்க. வேறு பிடிக்கிறதுக்கு எதிர் வீட்டுல இருந்து ஏதோ ஒரு இலைய எடுத்துட்டு வந்தோம்.
தற்கொலை கால் பண்ணுது, ஒரு தற்கொலை கால் பண்ணுது இப்ப கரண்ட்ல கரெக்டா கால் பண்ணுது.
கரண்ட்ல ஒரு இத்தனை மணிக்கு பதினொன்றரைக்கு கால் பண்றான்.
நான் கட் பண்ணி அந்த தற்கொலைக்கு என்னன்னு கேட்கறோம். I think அது வந்து நூறு ரூபாய் கேட்கணும்னு நினைக்கிறேன் அந்த தற்கொலை.
petrol ஃப்ரெண்ட்ஸ் என்ன கேட்குறாங்க, பதினொரு மணிக்கு கால் பண்ணாலே, ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணாலே ஒரு நூறுரூபா கேட்குறாங்கன்னு அர்த்தம். நீ எடுக்க மாட்டேங்கிறான். என்னடா சொல்றா?
ஹலோ, எங்கடா இருக்கா?
வீட்டில்
வீட்டுல ஒரு நூறுரூபா இருக்குமா?
நூறுரூபாவா? எதுக்கு?
ஈசிஆர் வரைக்கும் வந்தேன்டா, ஒரு ஷூட், இண்டோர் ஷூட் வந்தேன்.
ஈஸியார் போனியா?
ஆமா ஆமா, நிதிஷ் கூட வந்தேன்டா.
சரி சரி அனுப்புகிறேன்.
நிதிஷ் போயிட்டு இருக்கிறான், வீட்டுக்கு போயிட்டான்.
சரி சரி அனுப்புகிறேன் அனுப்புகிறேன். வை.
ஆ சரி சரி.
கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ண பார்த்தீங்களா? இதுதான் வந்து என்னுடைய ப்ரெடிக்ஷன். இந்த டைமில் யார் கால் பண்ணாலுமே நூறுரூபா தான் கேட்பானுங்க என்கிட்ட. அடுப்பு பேசுதா?
உண்மைதான் எடுக்கிறேன், டிரான்சாக்ஷன் பண்றது எடுக்கிறேன்.
ஓ, டிரான்சாக்ஷன் அனுப்பினியா?
அசிங்கமாய் போச்சு குமார்.
அவ்வளோ கைஸ், நூறுரூபாய் அனுப்பியாச்சு. வாவ், இதுதான் நம்மளுடைய வேது.
போதும் போதும், எடுத்துரு எடுத்துரு. வரார் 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 வரார்.
வா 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 வா, புடி புடி புடி, வா புடி. இன்னொரு சிறப்பு வேணுமா?
வா வச்சுக்கோங்க நாயே.
ஏன் வடிவேல் மாதிரி பண்ணுற?
வேது பிடிக்க போறேன் நான்.
புடி டக்குன்னு.
எனக்கு இதெல்லாம் பிடிக்கும், வேது பிடிக்குது. மாத்திரை போடுறதுக்கு நான் போட்டுப்பேன். ஆனா இந்த ஜீரோ போட்டு
அத போடு. புடி புடி புடி, போது பாரு.
வந்து நான் வந்து இலையில இலைய பிச்சுட்டு வந்திருக்கோம். இப்போ நாங்கள் இலைய பிச்சுட்டு வந்து நான் வேது பிடிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப இதுவா இருக்கும்.
இந்த இலையில தான் குடிக்கணும், மாத்திரையில குடிக்கக்கூடாது.
அதான் இதுதான் நல்லது.
ஃபர்ஸ்ட் நொச்சி இலை
ஓகே, நான் வேது பிடிச்சிட்டு வந்து உங்களை மீட் பண்றேன். பாய் பாய்.
வச்சுக்குள்ள போ, நல்லா வேர்த்துட்டு வரணும் வெளியே. கிட்ட போ நல்லா.
ஏய் பொறுக்கி சூடு வச்சு விட்றடா.
சரி சரி, கிட்ட போ நல்லா. தலை ஏன் அவ்வளோ ஹைட்ல இருக்கு? ஃபேன் வேறு ஆஃப் பண்ணிட்டா ஃப்ரெண்ட்ஸ். ஃபேன் ஆஃப் பண்ணோமா நான் வேது பிடிக்கும் போது ஐயோ வேவுது எனக்கு வேற. ஏசி போட்டு விட்டுலாமா?
மூடி வேற.
மரியாதையே கிடையாது. லவ் மேரேஜ் பண்ணிங்கனாலே இந்த மாதிரி மரியாதை கிடைக்காது உங்களுக்கு. டீசெண்டாக அரேஞ்ச் மேரேஜ். என்னடி ஏஞ்சிட்ட?
சோலி முடிச்சு.
சரி சரி புடி வே.
சரி, ரெண்டாவது கல்யாணம்னா அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்கோ.
சரி சரி வா, புடி புடி புடி, வேஸ்ட் ஆகுது பாரு.
ரொம்ப கோவப்படுறா ஃப்ரெண்ட்ஸ்.
இது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு மசாஜரு. ஐயோ சார்ஜ் இல்லையே, உங்களுக்கு போட்டு காட்டலான்னு பார்த்தேன். எனக்கு உடம்பு வலிக்கும் போதெல்லாம் இதை தான் வச்சு நான் வந்து இது பண்ணிப்பேன்.
போதும்டா,
பா வேர்த்துருக்கடி இப்போ தான் நல்லா.
இதை வெளியே வச்சிடலாம்.
மூஞ்சத்தோட மூஞ்சத்தோட அப்படியே வேறு விடக்கூடாது. டவல் அங்கே இருக்கு பாரு, எடுத்து தொட.
ரீசெண்டாக நிறைய பேர் வெள்ளையாயிட்டேன்னு வேற கேட்குறீங்க. அதுக்கு இதுவும் ஒரு
யாரும் கேட்கலையா? யாரும் அப்படி கேட்கவே இல்லையா?
நானே அப்படி சொல்லுவேன்.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
ரீசெண்டாக வெள்ளையாயிட்டீங்கன்னு கேட்டீங்களாமே, அப்படியா ஃப்ரெண்ட்ஸ்? கமெண்ட் பண்ணுங்க.
வேது அடிக்கடி நான் பிடிக்கிறதாலையும் உடம்பு மூஞ்சில இருக்க அந்த இதெல்லாம் போயிட்டு நல்லா கொஞ்சம் வெள்ளையாகுது.
இல்லை ஆனால் குளிக்க மாட்டேங்குது ஏன்? ஐயோ எப்படி வேர்த்துருக்கு பர்ரி.
அது பரவாயில்ல.
தொட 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 உடனே விட ஊற விடக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேண்டாவையும் இந்த ஃபுட்பால் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நான் தான் அதை ட்ரா பண்ணேன். ஸ்டென்சில் வச்சு தான் ட்ரா பண்ணேன்.
உண்மையை ஒத்து நீ எனக்கு ஃபோன் ஆஃப் பண்ண தூண் துப்பலான்னு இருந்தேன். இப்படி நிறைய பேர்ட்ட போய் சொல்லிக்கிறல, அதுக்காக தூ வர வகத்துல எப்படி நான் தான் வரைஞ்சேன் எப்படி இதுன்றல.
இதெல்லாம் நம்பிடுவாங்க. ஆனால்
இப்ப பாப்பானுங்க எல்லாம் சில பேர் நம்பியிருப்பானுங்களா நீ தான் வரைஞ்சேன்னு.
அவளுக்கு வேர்த்துச்சோ இல்லையோ, எனக்கு வேர்த்துச்சு.
டிப்பர் ஆன் பண்ண,
என்ன டிப்பர் ஆன் பண்ணு? ஆ, கரண்ட் பில் எவ்வளோ தெரியுமா போன மாதம்?
ஏசி டிப்பர் ஆன் பண்ண. பன்னெண்டாயிரம்
அப்புறம் நான் டிப்பர் ஆன் பண்ணேன்.
சும்மா ஜாலியா பன்னெண்டாயிரம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ, ஜாலியாக பன்னெண்டாயிரமா?
அப்படியே வயித்தெரிச்சலா போயிடுச்சு.
அதான்.
ஏசியை தூக்கும்போது சும்மா குளு குளிர் ஜாலியாக அந்த காசு வந்தோடனே தான் அப்படியே வயித்தெரிச்சலா இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம திருந்துறோம்.
ம், திரும்ப நான் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி விட்டுருவேன்.
நோ பே.
பார்க்கும்போது கவலைப்படாத. பார்த்தீங்கன்னா ஏசி போட்டாங்க அந்த அம்மா. இப்போ
இப்பதான் நல்லா இருக்கு. வேறு பிடிச்சதுக்கு அப்புறம் நல்லா இப்ப ஜில்லு நான் தூங்குவேன்.
மருந்து குச்சாச்சு. இது எங்க வாழைப்பழம் எங்க வாங்கிட்டு வந்தோமே, ரெட் பனானா சாப்பிட்டு போற ரெண்டு எடுத்து
இது ஒரு நிமிஷம், அது புஷ் ஒரு மாதிரி இருக்கு, சிவப்பு
அதை சாப்பிட்டு கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ரெட் பனானா வாங்கிட்டு வந்துருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் கைஸ், எங்கே போயின்னு?
சோப்பு வாங்க
பரவாயில்லையா இப்போ உடம்பு? ஆ கேட்குறேன்ல, இல்லையா?
இல்லை, தலையெல்லாம் வலிக்குது.
அப்போ இன்னைக்கு நான் ஒரு சிரப் போட்டலாமா?
சூ போடலாம்.
ஓகே கைஸ், கட் பண்ணிக்கிறோம். நைட்டு தூங்கிட்டோம், அதனால தான் வந்து உங்களுக்கு பாய் சொல்ல முடியல. இத்துடன் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது Akshu Aravind. பாய், அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறோம்.